Day 3 சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. என்ன யோசிச்சு இந்த சேலஞ்ச் ஆரம்பித்தேனோ மூணாவது நாள் வெற்றிகரமாக வந்து கடந்து கொண்டிருக்கிறேன். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. இன்றைக்கி ஷேர் பண்ண நினச்சது என்ன அப்படின்னா, அதாவது மூணு விஷயம் லைஃப்பில் ரொம்ப முக்கியம். அதில் மூணாவது விஷயம் பணம். மூணாவது விஷயம் பணம். அப்போ மொதல் ரெண்டு என்ன? அதாவது நான் மொதல் ரெண்டு சொல்ல போகிறத தவிர மற்ற எல்லாத்தையுமே பணம் மூலியமாக வாங்கிடலாம். ஃபஸ்ட்டு விஷயம் லைஃப்பில் முக்கியமானது என்ன? ஹெல்த். நம்ம ஹெல்த்தியான பாடி அண்ட் ஹெல்த்தியான மைண்ட், இது ரெண்டுமே உண்டு. ஹெல்தி பாடி, ஹெல்தி மைண்ட், ஆரோக்கியமான உடல், ஆரோக்கியமான மனம், இது வந்து முதல் விஷயம். வாழ்க்கையில் ரொம்ப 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 முக்கியம். இது இருந்தால் மட்டும்தான் நம்ம நினச்ச வாழ்க்கை வாழ முடியும். ஒன்று. ரெண்டாவது ட்ரூ ரிலேஷன்ஷிப், உண்மையான நபர்கள், உண்மையான நபர்கள், ஹெல்த்து, இது ரெண்டு வாழ்க்கையில் ரொம்ப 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 முக்கியம். மூணாவது பணம். இந்த பணம் இருக்குது இல்லைங்களா, இந்த பணத்தை மேலே இருக்கிற ரெண்டு உண்மையான நபர்கள் ப்ளஸ் வந்து ஹெல்த், இதை தவிர எல்லாத்தையுமே பணத்தை வச்சு வாங்கிடலாம். ஸோ இது மூணுத்தையுமே நம்ம வாழ்க்கையில் இருக்கான்னு பாருங்கள். ஹெல்த் இருக்கான்னு பாருங்கள், இல்லைனா அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக வேலை பாருங்கள். ட்ரூ ரிலேஷன்ஷிப் இருக்கான்னு பாருங்கள், இல்லைனா அதுக்காக இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வேலை பாருங்கள். ட்ரூ ரிலேஷன்ஷிப் யாருமே எனக்கு ட்ரூவாக இருக்க மாட்டாங்க, எல்லாருமே என்னை ஏமாத்துறாங்க அப்படின்லாம் ஒரு சில பேர் சொல்லுவாங்க. அப்படி இருக்காங்கன்னா அப்படி சொல்கிறவன் தான் ஒன்றா நம்பர் விட்டால கிடையாது இருப்பான். ஏன்னா நம்ம எப்படி இருப்போமோ நம்மளை சுற்றி இருக்கிற நபர்கள் அந்த மாதிரி தான் இருக்காங்க. என்னோடய ரிஃப்ளெக்ஷனாக தான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, எனக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க, நான் பழகுற நபர்கள் என்ன மாதிரி தான் இருப்பாங்க. எனக்கு யாருமே உண்மையாக இல்லை அப்படி ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா அவங்க முதல்ல உண்மையாக இல்லைன்னு அர்த்தம். இதுதான் ட்ரூ ரியாலிட்டி. நம்ம உண்மையாக இருந்தோம்னா கண்டிப்பாக over the period of time உண்மையான நபர்கள் நம்மளை நோக்கி வருவாங்க. உடல் நலத்தையும் மனநலத்தையும் நல்லா பார்த்துப்போம். பணம் மூணாவது விஷயம், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதையும் சம்பாரித்து நம்ம வாழ்க்கையில் எதை நோக்கி நம்ம வந்தோமோ அதை கம்ப்ளீட் பண்ணுவோம். Health, true relationship, money, 3 most very important things in the life. Thank you.